ஃபேஸ் பேக்கை பார்த்து இன்றைக்கி வந்து பேச போகிறோம். இந்த தீபாவளிக்கு வந்து உங்களோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டாக இருக்கணும்னா இதோ இந்த பேக்கை வந்து யூஸ் பண்ணுங்கள். அதுக்கடுத்தது இந்த சோப் வந்து இந்த மாதிரி, இது வந்து சாம்பிள் சோப். இந்த மாதிரி நாங்கள் வந்து ஹண்ட்ரட் ருபீஸில் வந்து இது வந்து வச்சுருக்கிறோம். ஃபைவ் கேஜ் பார்லேருந்து இப்போ கட் பண்ண போகிறோம். இதை போ இதை கழுவிட்டு டிஷ்யூ பேப்பர் இருந்தால் உங்ககிட்ட டிஷ்யூ பேப்பர் போட்டு தொடச்சிட்டு அதுக்கடுத்து இந்த ஃபேஸ் பேக் எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களோட முகத்தில் ஸ்கின்ல போட்டிங்கன்னா உங்கள் ஸ்கின் தங்க மாரி ஜொலிக்கும். ஒன்று தட்டி எப்படி இதை வந்துட்டு நீங்கள் ரெண்டு தாட்டி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரைட்னஸ் அதிகமாக இருக்கும்.
யாருக்கு தெரியல ஸ்கேல்ல இருக்குமா?
ஹாய் காய்ஸ், இப்போ பாருங்கள், அந்த வெறும் அந்த சோப்புக்கே பாருங்கள் என் ஸ்கின் இப்போ எவ்வளோ பிரைட் ஆயிடுச்சு. அப்போ இந்த ஃபேஸ் பேக் வேறு ஆட் பண்ணால் இப்போ எவ்வளோ பிரைட் ஆகிடும் பாருங்க. ஒரு ஒருத்துலேருந்து ஃபிஃப்த்து என்னது ஐம்பது வயசுக்கு வரைக்கும் என்னது ஒன் மந்த் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். இந்த தீபாவளிக்கு இதை மட்டும் தீபாவளி வர வரைக்கும் யூஸ் பண்ணிங்கன்னா செம்மையாயிடும் உங்கள் ஸ்கின்னு.
பேக் வந்து நீங்கள் வந்து த என்னது கேரட் ஜூஸில் பண்ணலாம். அதுக்கடுத்தது வந்துட்டு இதில் பண்ணலாம், ரோஸ் வாட்டரில் பண்ணலாம். அதுக்கடுத்தது அது இல்லைன்னா நீங்கள் நார்மல் வாட்டரில் கூட யூஸ் பண்ணலாம். இந்த இதை வந்து எதில் வேணால் கேர்டில் கூட யூஸ் பண்ணலாம். இதை இப்போ பாருங்கள், போட்டு காமிக்கிறேன். எனக்கு தெரியல, எனக்கு வந்து நீங்கள் சின்ன ஒன்றரை வயசு குழந்தையிலேருந்து நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம். லாஸ்ட் அதுக்கடுத்தது உங்ககிட்ட இந்த மாதிரி ப்ரெஷ் இருந்தால் ப்ரெஷ்ஷில் கூட போடலாம். நீங்கள் வந்து இப்போ போட்டு ஒரு இது ட்ரை ஆகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கடுத்தல உங்களுக்கு மசாஜ் வேணும்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மசாஜ் பண்ணி அதுக்கடுத்தது போய் ஃபேஸ் வாஷ் பண்ணுறங்க. அதுக்கடுத்தது இதுலேருந்து என்னது ஆயிலி ஸ்கின் இருந்தால் உங்களுக்கு போயிடும். எங்கெல்லாம் உங்களுக்கு கருப்பு கலர் கை இங்கே எங்கே வேணால் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து உங்களுக்கு ஏதாச்சும் ஆயிலி ஸ்கின் கட்டி எங்கே இருந்தாலும் போட்டுக்கலாம். ஏதாச்சும் கருப்பு கலரில். அதுக்கடுத்தது உங்களுக்கு ஏதாச்சும் பிம்பிள்ஸ் இருந்தால் கூட போயிடும். உங்கள் ஸ்கின் அதுக்கடுத்து தங்கம் மாரி ஜொலிக்கும். அதுக்கடுத்தது வந்துட்டு போட்டு சொல்கிறேன் ஃபேஸ் வாஷ் இப்போ இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனோடனே நான் வந்து காட்டிட்டு உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன் ஃபேஸ் எப்படி இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு நான் மூணு பிக்சராக போட்டு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் பிக்சர் ஃபஸ்ட் நான் ஃபேஸுக்கு போடும் போது, அதுக்கு அடுத்தது வந்துட்டு நான் அந்த சோப்பு போட்ட பேர், அதுக்கடுத்தது வந்துட்டு இது இப்போ போட்டு முடிஞ்சோடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது அடுத்தது வந்துட்டு இதை நீங்கள் யார் வேணால் உங்கள் உங்கள் ஃபேமிலியில் யார் வேணால் யூஸ் பண்ணலாம். நம்ம கரெக்டாக இது வந்து ஒருத்தர் யூஸ் பண்ணிங்கன்னா ஒன் மந்த் வரும். அதுக்கடுத்தது இது அவங்க அதுக்கடுத்தது நீங்களே இது வேணும்னு அடம் பிடிப்பீங்க. எல்லாரும் வந்து ஒரு தாட்டி ட்ரையலாக வாங்கி பாருங்க காசு கொடுத்து. அதுக்கடுத்தது வந்துட்டு இந்த தீபாவளியை வந்துட்டு எல்லாருமே இதால் செலப்ரேட் பண்ணுங்க. உங்கள் ஸ்கின்னு பிரைட் ஆகி நீங்கள் எல்லாருமே ஹாப்பி ஹாப்பியாக தீபாவளியை வந்து கொண்டாடுங்க. அதுக்கடுத்தது வந்துட்டு பாய்ஸ் அண்ட் ஜென்ட்ஸ், அதுக்கடுத்தது குழந்தைங்க, அவங்க எல்லாருமே யூஸ் பண்ணலாம். பாய்ஸு வந்துட்டு ஆஃபீஸ் எல்லாம் போயிட்டு வருவாங்க, அவங்களும் யூஸ் பண்ணலாம் இதை. அவங்களுக்கெல்லாம் அவங்களும் கொஞ்சம் பிரைட் ஆகிடுவாங்க. இந்த சோப்பு போட்டுட்டு இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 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 இன்னும் இதுவெல்லாம் கிடைக்கும். ஆயிலி ஸ்கின் மெயினாக உங்களுக்கு இருந்தால் போயிடும். அதுக்கடுத்தது நீங்கள் கருப்பாக இருந்தவங்க வெள்ளை கலரில் ஆகிடுங்க, தங்கம் கலரில். தங்கம் எப்படி ஜொலிக்குமோ அந்த மாதிரி ஜொலிப்பீங்க. அதுக்கடுத்தது இது பேர் வந்து மஞ்சிஸ்தான் கோட் மில்க். இதை பாருங்க டிசைன் எல்லாம் எப்படி இருக்குது. அது ஒரு ட்ரிபிள் கலரு. இது வந்து மஞ்சிஸ்தான் உங்களுக்கு இதுவும் வந்து உங்களுக்கு ஃபைவ் கேஜி. இதை வந்து உங்களுக்கு கட் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து நாங்கள் தருவோம். அதுக்கடுத்து இது போட்டிங்கன்னா தங்கம் மாரி ஜொலிப்பீங்க. அதுக்கடுத்தது வந்துட்டு உங்களுக்கு இதே மாதிரி அந்த ஆயில் ஸ்கின் இருந்தால் இதுவும் கம்பல்சரி எடுத்துரும். பிம்பிள் இருந்தால் இதுவும் எடுத்துரும். அந்த மாதிரி கட்டி அந்த மாதிரி இருந்தாலும் எடுத்துரும். அதுக்கடுத்தது வந்து சார்கோல் வரட்டும் நல்லா எடுத்துரும். அதுக்கடுத்தது உங்கள் ஸ்கின் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இதுவும் நீங்கள் தீபாவளிக்கு இதையும் போட்டு நீங்கள் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள் தீபாவளிக்கு. வந்து சார்கோல் சோப் இது வந்துட்டு என்னது இந்த சோப் வந்து கட் போட்டுக்கணும். அடம் பிடிக்கிறான். இதோ பூசிருக்கிறாங்க பாருங்க, அங்கே இங்கன்னு இதை காட்டுறேன். இந்த சைடு காமி, இதோ இந்த சைடு இதோ எடுத்துக்கிறாங்க பாருங்க. அதுக்கடுத்தது வந்துட்டு இந்த சார்கோல் சோப் போட்டிங்கன்னா என்ன இந்த போடணும்னு அடம் பிடிக்கிறான். வா சுத்தி நில்லு ஒழுங்க. பாதி குழந்தைங்க அப்படியே அழுவாங்க. இதை போடா, ஆனால் இவனை பாருங்க. நம்ம இதை அண்ணா பாக்கி பயமாக்குறேனா? சரி வா, உன்னைய போட்டு அண்ணா பேய் மாதிரி ஆக்குறவா. ஐயா கம்னரு கம்னரு. கண்ணு மூடு, கண்ணு மூடு பாப்பா, கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு சக்தி. அப்பதான் நல்லா அண்ணாவால போட முடியும். கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடு, கண்ணு மூடுனா கண்ணை மூடுறா அண்ணா பயமாக்குதா?
கண்ணை மூடு, கண்ணை மூடிக்கோ, கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, மூடிக்கோ. போட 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 வெள்ளையாயினே போயிடுவீங்க. ஒரு பீஸ் வந்து இது எவ்வளோ? ஹண்ட்ரட் தான், வெறும் ஹண்ட்ரட். அதுக்கடுத்து இது இதை நாங்கள் ஒரு தாட்டி தான் உங்களுக்கு கொடுப்போம். நீங்களே எங்களை டார்ச்சர் பண்ணுவீங்க பார்த்துக்கோங்களேன். யாவும் வேணும் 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 வேணும்னு என் டென்ஷன். நீங்கள் பார்க்குற பாசம் பார்த்தா ரெண்டு நாளில் இந்த சோப்பு காலியாகிட போலியே ஒரு எல்லா சோப்புமே. அதுக்கடுத்தது அப்புறம் எங்களுக்கு தான் வேலை டைட்டாக இருக்கும். உங்களுக்காக நானும் இஷ்டப்பட்டு பேசுகிறேன், எங்கள் அம்மாவும் இஷ்டப்பட்டு இதை செஞ்சாங்க. அதுக்கடுத்தது வந்துட்டு நீங்களும் இதுக்கு இஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைப் போட்டுருங்க. அதுக்கடுத்து இது பேர் ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து என்னோட முகத்தை வந்துட்டு எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. இதை வந்துட்டு நீங்கள் தீபாவளி வரை வரைக்கும் கன்ஃபார்ம் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரைட் ஆகிடுவீங்க. அதுக்கடுத்தது வந்துட்டு இப்போ நான் ஒன்று கோட் மில்க்கும் மஞ்சஸ்தானும் ஒன்று சேர்ந்து காமிச்சல, அது மட்டும் ஏன்னா டூ ஹண்ட்ரட் மீதி வந்துட்டு ஒன் ஒன் சோப் காமிச்சல கோட் மில்க். அதுக்கடுத்தது வந்துட்டு ஃபேஸ் பேக், அந்த இந்த சோப் வச்சு தயாரிச்சது. அது எல்லாமே எங்ககிட்டேருந்து நேச்சுரலாக தான். கெமிக்கல் வந்து நாங்கள் ஆட்டே பண்ண மாட்டோம், எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல். அதுக்கடுத்தது வந்துட்டு அந்த இந்த சோப் வந்துட்டு அது வந்து ஹாப்பி தீபாவளி. இதில் வந்துட்டு நீங்கள்லாம் ஜாலியாக கொண்டாடுங்க. இந்த மாதிரி பிஜிலி பட்டாசெல்லாம் கையிலலாம் தூக்கி போடாதீங்க. விசில் பிடிச்சி ஒரு கல் மேலே வச்சு அந்த மாதிரி வைங்க. இப்போல்லாம் கையில் பிடிச்சின்னு வெடிக்கிற வெடியெல்லாம் தானே இப்படிக்கா வந்துடுது, நாம் கை வச்சுன்னுக்கிற. கத்தது வந்துட்டு உங்களுக்காகவே நாளையில இருந்து நாங்கள் பேக் ஆஃபர் போட்டுக்கிறோம். பேக் ஆஃபர் வந்து த்ரீ ஹண்ட்ரட். இப்போ நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்து நூறுரூபா குறைச்சிக்கிறோம் அதுலேருந்து டிஸ்கவுண்ட். அதுக்கடுத்தது மெயினாக எல்லாருமே உங்களுக்காக இஷ்ட இஷ்டப்பட்டு நான் இது வீடியோ பேசுகிறனால சப்ஸ்கிரைப்போ லைக்கை மட்டும் எனக்காக ப்ளீஸ் போட்டு விடுங்க. அதுக்கடுத்தது வந்துட்டு இவ்வளோ நேரம் பார்த்து உங்கள் எல்லாருக்குமே thanks. மெயினாக சப்ஸ்கிரைப்போ லைக்கோ போட்டு விட்டு போங்க. எனக்கு நான் ரொம்ப இஷ்டப்பட்டு இதை பேசுகிறேன். பாய்.